வணக்கம் மாஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிகைக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இப்போ இன்னைக்கு சிவப்பிரகாச நூலில் நமக்கு ஆசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பசு இலக்கணத்தை பற்றி இன்னைக்கு சொல்றாங்க. பசுனுடைய அந்த இலக்கணம், தன்மைகள், அது இயல்புகள் என்ன அப்படிங்கிறத இங்கே அதை பற்றி சொல்றாங்க. ஸோ அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எண்ணரிதாய் நித்தமாய் இருள் மலத்தில் அழுந்தி இருவினையின் தன்மைகளுக்கு ஈடான யாக்கை அண்ணல் அருளால் நன்னி அவை அவராய் அதனால் அழகில் நிகழ் போகங்கள் அருந்தும் ஆற்றால் புண்ணிய பாவம் புரிந்து போக்குவரவு உடைத்தாய் உணரும் இருள் மலபாகம் பொருந்திய கால் அருளால் உள் நிலவும் ஒளியதனால் இருள் அகற்றி பாதம் உற்றிடும் நற்பசு வர்க்கம் என உரைப்போர் உணர்ந்தோர் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வந்து கொடுத்து பசுவினுடைய இலக்கணத்தை பற்றி நமக்கு இங்கே சொல்ல போறாங்க. பசுவினுடைய இயல்பை பற்றி. இப்ப பசு வர்க்கம் என்று கூறப்படும் அந்த உயிர்களின் தொகுதி எண்ணில் அடங்காதது. அப்ப பசு வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர்களுடைய தொகுதி அப்படிங்கிறது எண்ணில் அடங்காத உயிர்கள் வந்து அனாதியாவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப சைவ சித்தாந்தத்துல முப்பொருட்களும் அனாதி தான். பதியும் அந்த பசுவும் அந்த பாசங்கிற அந்த மூன்று மலங்களும் எல்லாமே அனாதியாகவே இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த உயிர் அதே மாதிரி இந்த உயிர்களுடைய எண்ணிக்கை அல்லது உயிர்களுடைய தொகுதியும் எப்படி இருக்கு, எண்ணில் அடங்காதா இருக்கு அப்படின்னு, எண்ணில் அடங்காதது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எவ்வளவுன்னு அவங்க நம்மளால எண்ணவே முடியாது, அவ்வளவு உயிர்கள் அனாதியாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வுயிர்கள் தோற்றம் இல்லாதவை, ஆதலால் அழிவும் இல்லாதவை. தோற்றம் இருந்தா தானே அழிவு, டேட் ஆஃப் பெர்த் இருந்தா தான் டேட் ஆஃப் டெத் இருக்கும் இல்லையா? ஆனா இங்க வந்து அந்த உயிர்களுக்கு தோற்றமே இல்லை, அதனால அதுக்கு அழிவும் இல்லை. உயிர் தோற்றமில் காலம் தொட்டே ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டு இருப்பது. அப்ப அந்த அனாதியா இருக்கக்கூடிய அந்த தோற்றமில் காலம் தொட்டே, அப்ப தொட்டே அனாதியாகவே இந்த உயிர் ஆணவ மலத்தால மறைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஆணவ மல பரிபாகம் அடைதல் பொருட்டு இருவினைகளின் தன்மைக்கு ஏற்ப, அப்ப அந்த ஆணவ மலம் பரிபாகம் நடக்கிறதுக்காண்டி இந்த இருவினையினுடைய தன்மைக்கு ஏற்ப, அதான் நல்வினை தீவினை அப்படிங்கிற இருவினையினுடைய தன்மைக்கு ஏற்ப சிவபெருமான் அருளாலே உடம்புகளை பெற்று, அந்த சிவபெருமான் வந்து அந்த உயிருக்கு உடம்பு கொடுக்காரு, உடம்புகளை பெற்று அவன் அவள் அது என்று சுட்டப்படும் தொகுதிகளாகி, நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த உலகம், அவன் அவள் அது சேர்ந்ததுதான் உலகம், அந்த என்று சுட்டப்படும் அந்த தொகுதிகளாகி அந்த உயிர்கள் என்ன செய்து தத்தம் வினைக்கு ஈடான இந்த இன்ப துன்பங்களை எய்தியும். அப்ப அந்த வினைக்கு ஈடான இன்ப துன்பத்தை அது வந்து நுகருது அல்லது எய்துது, அனுபவிக்கும். அப்புறம் நல்வினை தீவினைகளை செய்தும், மீண்டும் அந்த வினையை வந்து நாம கழிக்கிறதுக்காக நம்ம வந்தவங்க மீண்டும் இங்க வினையை செய்யறோம் இல்லையா? அதை வந்து சொல்றாங்க. நல்வினை தீவினைகளை செய்தும் அதனால இறந்தும் பிறந்தும் வருகின்ற அந்த இயல்பினை உடையது இந்த உயிர் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அப்போ வந்து ஆகாமி கர்மாவையும் நம்ம கூட்டிக்கிறோம். திரும்பவும் அந்த ஆகாமிய கர்மா என்ன ஆகும், சஞ்சித கர்மா மூட்டைக்கு தான் போகும். மீண்டும் மீண்டும் அப்போ இந்த பிறவி வந்து இறந்தும் பிறந்தும் வருகின்ற அந்த இயல்பை உடையதாக இந்த உயிர் அப்படின்னு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த இருள் மலமாகிய ஆணவ மலம் பக்குவப்பட்ட பொழுது, அப்ப இந்த இருள் மலம் அது ஆணவம் அப்படிங்கிறது இருள் மலம். ஓகேங்களா? அந்த இருள் மலமாகிய ஆணவ மலம் பக்குவப்பட்ட பொழுது திருவருள் பதிதலால் உயிருக்கு உயிராய் விளங்கும் அந்த சிவ பேரொளியினால் இந்த இருள் மலம் நீங்க பெற்று இறைவன் திருவடியை அடைந்து அந்த மாறாத பேரின்பத்தை தூய்க்கும் தகுதியை அந்த உயிர்கள் பெறுகின்றன அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எப்ப வந்து அந்த உயிருக்கு அந்த ஆணவ அந்த இருள் மலமாகிய ஆணவ மலம் வந்து பக்குவப்படுதோ, அந்த மல பரிபாகம் நடக்கும், அப்பன்னா இந்த திருவருள் பதிதலால அந்த உயிருக்கு உயிராக விளங்கக்கூடிய அந்த சிவ பேரொளியினால அந்த இருள் மலம் வந்து நீங்க பெற்று இறைவன் திருவடியை அடைந்து அந்த மாறாத பேரின்பத்தை தூக்கக்கூடிய தகுதியை இந்த உயிர்கள் பெறுகின்றன அப்படின்ற உயிரினுடைய தன்மையை பற்றி அல்லது உயிரினுடைய இலக்கணத்தை பற்றி சொல்றாங்க. அப்ப இந்த இருள் மலமாகிய ஆணவ மலம் பக்குவப்பட்ட பொழுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப இருள் மலமாகிய அந்த ஆணவ மலம் பக்குவப்படணும் இல்லையா? பக்குவப்பட்ட பொழுதுன்னா தேய்ஞ்சிருக்கணும் இல்லையா? அந்த ஆணவ மலம் தேயணும் இல்லையா? அதுக்காகத்தானே நமக்கு மாயையும் இந்த வினையும் கொடுத்து கொடுத்து நம்மளை வந்து அனுபவிக்க வைக்கிறாரு இறைவன். அப்ப அந்த பக்குவப்படணும், அதுக்காகத்தான் நமக்கு துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வருது. ஆனா அது தெரியாம நாம ஐயோ எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அந்த வினைகளை அனுபவிக்க அனுபவிக்க தான் நம்மளுடைய அந்த ஆணவ மலம் தேய்ந்து தேய்ந்து வரும். நம்மை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இறைவன் வந்து நமக்கு அந்த மாதிரி மாயை கண்மங்களை நம்ம அந்த நம்மளோட பூட்டுறாரு, இந்த உயிரோட பூட்டுறாரு. அப்ப அந்த மாதிரி அந்த பக்குவப்பட்ட நிலை வரும்போது அந்த இறைவனுடைய அந்த சிவ பேரொளியினால அந்த இருள் மலம் நீங்க பெற்று அந்த இறைவனுடைய திருவடியை அடைந்து அந்த மாறாத பேரின்பத்தை வந்து தூய்க்கக்கூடிய தகுதியை இந்த உயிர்கள் பெறுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த உயிர்களுக்கு வந்து மூன்று நிலைகள் வந்து இங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த ஒரே பாடல்லையே சைவ சித்தாந்தத்துல கூறப்படுகிற அந்த உயிர் இயல்பு பற்றி இங்க சொல்றாங்க. உயிர்களுக்கு அப்படின்னு மூன்று நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவை முறையே இருள்நிலை, மருள்நிலை, அருள்நிலை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை அப்படின்னு அந்த பேரு. ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். இருள் நிலை அப்படின்னா கேவல நிலைன்னு அர்த்தம், மருள் நிலை அப்படின்னா சகல நிலை அப்படின்பாங்க, அருள் நிலைன்னா சுத்த நிலை அப்படிங்கிற அந்த பேரும் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இவை வந்து காரண அவஸ்தை, இதுக்கு பேரு காரண அவஸ்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதே கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை, இந்த இதெல்லாமே உயிரினுடைய காரண அவஸ்தைகள். காரிய அவஸ்தையும் இருக்கு, இது வந்து காரண அவஸ்தையை வந்து இங்கே சொல்றாங்க நமக்கு. அது வந்து பின்னாடி வருது, மொத்த காரிய அவஸ்தையெல்லாம் பின்னாடி ஒன் பை ஒன்னா வருது, பார்க்கலாம். இப்போ வந்து காரண அவஸ்தை தான் இந்த கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை, இந்த மூன்று அவஸ்தையுமே என்னது உயிரினுடைய இயல்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க, அல்லது மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாட்டுல என்னரிதாய் நித்தமாய் இருள் மலத்தில் அழுந்தி என்பது வரை அந்த இருள் நிலையாகிய கேவல நிலை உணர்த்தப்பட்டது. அப்ப இந்த கேவல நிலையை இந்த உயிர் அடையுது இல்லையா, அதற்கான அந்த இதை சொல்றதுக்காக இந்த பாட்டுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னரிதாய் நித்தமாய் இருள் மலத்தில் அழுந்தி. ஏன்னா தொன்று தொட்டே அந்த அனாதி தொட்டே அந்த உயிர் வந்து ஆணவ மலத்தால மறைக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை தான் வந்து சொல்றாங்க. அதனால அது வந்து அந்த ஆணவ மலத்தால அழுந்தி நிற்கக்கூடிய அந்த நிலைக்கு பேரு கேவல நிலை. அடுத்தது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க, இருவினையின் தன்மைகளுக்கு ஈடான யாக்கை அண்ணல் அருளால் நன்னி அவை அவராய் அதனால் அழகில் நிகழ்போகங்கள் அருந்தும் ஆற்றால் புண்ணிய பாவம் புரிந்து போக்குவரவு உடைத்தாய் புணரும் இருள் மலபாகம் பொருந்திய கால் என்பது வரை மருள்நிலை என்று சகல நிலை உணர்த்தப்பட்டது. இப்ப முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அதாவது இந்த ஆணவமலம் பரிபாகம் அடைவதற்காக இந்த இருவனுடைய தன்மைக்கு ஏற்பத்தான் சிவபெருமான் வந்து இந்த தனுகரண புவன போகம் கொடுத்து, அதாவது அவனவள் அதுங்கிற அந்த முப்பெரும் தொகுதியுடைய உலகத்தை எல்லாம் கொடுத்து அந்த இருவினையை அனுபவிக்க செய்து நம்ம அந்த இருவினை அந்த இருவினையினுடைய பயனை அனுபவித்துக் கொண்டு மீண்டும் நன்மை தீமையாகிய அந்த நல்வினை தீவினைகளை நாம செய்யறோம். அதனால மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டு நம்ம வாரோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. பிறவி மீண்டும் மீண்டும் எடுத்து வருகின்ற இந்த இயல்பை உடையது உயிர் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அந்த நிலைக்கு பேர் தான் சகல நிலை. அருளால் உள்நிலவும் ஒளியதனால் இருளகத்தி பாதம் முற்றிடும். அப்ப எப்ப வந்து எப்ப அந்த பரிபாகம் நடக்கும், அந்த ஆணவ மல பரிபாகம் இந்த பக்குவ இறைவனுடைய திருவருளால இறைவனுடைய அந்த திருவருளால அந்த இருள் அகற்றி அந்த இறைவனுடைய பாதத்தை அடையக்கூடிய அந்த தகுதியை வந்து உயிர்கள் பெறுகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இதுல வந்து சொல்லக்கூடிய இந்த காரண அவஸ்தைகள் வந்து மூன்று விதமா இங்க வந்து சொல்லப்படுது. இந்த மூன்று அவஸ்தைகள் அப்படின்னு சொல்லும்போது அதாவது கேவல நிலை, அப்புறம் வந்து சகல நிலை, அப்புறம் வந்து சுத்த நிலை அப்படின்னு சொல்றோம். அல்லது இருள் நிலை, மருள்நிலை, அருள்நிலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்ப கேவல நிலை அல்லது இருள் நிலை ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். கேவலம் என்பது இந்த உயிர் ஆணவத்தோடு மட்டும் உள்ள நிலை. அப்ப அனாதி தொட்டே இந்த உயிரானது ஆணவத்தால மூடி மறைக்கப்பட்டிருக்கு இல்லையா. அப்ப அந்த கேவலம் என்பது இந்த உயிர் வந்து ஆணவத்தோடு, அந்த ஆணவத்தோடு இந்த உயிரானது ஆணவத்தோடு மட்டும் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேரு தான் கேவல நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாயை கண்மங்கள் சேராத நிலை, மாயை கண்மம் சேரல, வெறும் ஆணவம் மட்டும் இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் கேவலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கேவலம் என்பது உயிர் ஆணவத்தோடு மட்டும் உள்ள நிலை, மாயை கண்மங்கள் சேராத நிலை, அறிவும் செயலும் சிறிதும் இன்றி தான் ஒரு பொருள் உண்டு என்பதையும் அறியாமல் முழு மறைப்பிலே மூழ்கி ஜடப்பொருள் போல கிடக்கும் நிலை. இதுவே உயிரினுடைய அந்த இருள் நிலை அல்லது உயிரின் அனாதி நிலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ தொடக்கத்துல அனாதியாகவே அந்த உயிரானது இந்த ஆணவங்கிற மலத்தால மறைக்கப்பட்டு இருக்கு. அப்ப அந்த உயிருக்கு ஆணவத்தோடு கூடி அது வந்து இருக்குது. ஆணவங்கிற அந்த மலம் வந்து அங்க இருக்கு இல்லையா? உயிர் ஆணவத்தோடு மட்டும் உள்ள நிலை. அந்த இடத்துல மாயை கண்மங்கள் எதுவுமே அதுக்கு இல்லை. தான் எப்படி கிடக்கு, ஒரு செயலும் ஒரு அறிவும் ஒன்றும் இல்லாம தான் ஒரு பொருள் இருக்குன்னு கூட அதுக்கு தெரியாம ஒரு கல்லு போல கிடக்குது அந்த உயிர். ஓகேங்களா? அப்போ ஒண்ணுமே தெரியாம அந்த அறியாமையில அதனுடைய முழு மறைப்பினால அது வந்து மூழ்கி ஜடப்பொருள் மாதிரி ஒரு கல்லு மாதிரி அது வந்து கிடக்குது இல்லையா? அந்த நிலைக்கு பேர் தான் என்னது, அந்த கேவல நிலை அல்லது இருள் நிலை அல்லது உயிரினுடைய அனாதி நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, ரெண்டாவது சகல நிலை அப்படின்னா என்ன? சகலம் என்பது ஆணவத்தோடு ஏனைய மாயை கண்மங்களும் வந்து பொருந்த. இப்போ வந்து சகலம், இப்ப வந்து இறைவன் பார்த்தாரு, என்னடா இப்படி கல்லு போல கிடக்கு, ஆணவம் பூரா அந்த உயிரை மறைச்சு கிடக்கு, எப்படியாவது இதை கரையேத்தணுமே அப்படிங்கிற அந்த உயிரின் மேல் உள்ள கருணையினால அந்த நமக்கு இந்த கண்மா நம்ம வந்து இரு வினைக்கு ஏற்ப நமக்கு எல்லாத்தையும் கொடுக்காரு. இந்த இந்த நிலையை தானே நம்ம சகல நிலைன்னு சொன்னோம். இந்த தனுகரண பூன போகம் எல்லாத்தையும் கொடுத்து நம்மளை நுகர செய்யறது இல்லையா? அப்ப இந்த சகலம் என்பது ஆணவத்தோடு நமக்கு ஏனைய மாயை கண்மங்களும் வந்து பொருந்த. அப்ப முதல்ல வந்து ஆணவம் மட்டும் இருந்தது, இப்ப என்னது மாயை கண்மங்களும் வந்து பொருந்தியாச்சு. இப்ப சகலம் என்பது ஆணவத்தோடு ஏனைய மாயை கண்மங்களும் வந்து பொருந்த உயிர் மும்மலங்களோடும் கூடியிருக்கும் நிலை. இப்போ உயிர் மும்மலத்தோட கூடியிருக்கு இல்லையா? ஏன்னா அந்த ஆணவத்தினுடைய அந்த ஆணவத்தை வந்து வெளியே செய்யணும், தேய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதுக்கு ஆணவத்துக்கு மாற்று பொருளா மாயையும் கண்மத்தையும் இறைவன் கூட்டுறாருன்னு நமக்கு வந்து கொடுக்குறாரு. அதை தான் இங்க சொல்றாங்க, சகலம் என்பது ஆணவத்தோடு ஏனைய மாயை கண்மங்களும் வந்து பொருந்த இப்ப உயிர் மும்மலங்களோடு கூடியிருக்கு. அந்த நிலைக்கு பேருதான் என்னது, அந்த சகல நிலை. அப்ப பிறப்பு இறப்புகளில் சுழலும் நிலை இதுதான், இது இடைப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த மாயை கொடுத்தாச்சு, கண்மம் கொடுத்து மாயை இருக்கு, கண்மம் இருக்கு, ஆணவம் இருக்கு, மும்மலத்துலயும் இந்த உயிர் இப்போ மும்மலங்களோடு கூடியிருக்கு. அப்பதான் என்ன செய்யுது, அந்த வினைகளுடைய பயனை அனுபவிக்கேன்னு சொல்லி போட்டு இன்னும் நன்மை நல்ல வினை தீவினைகளை மீண்டும் கூட்டுது. அது திரும்ப செஞ்சு அது பிறப்பு இறப்புகளில் போய் சுழலக்கூடிய ஒரு நிலை. அப்ப இதுக்கு பேரு சகல நிலை அல்லது இடைப்பட்ட நிலை அப்படின்னு இதை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது சுத்த நிலை அல்லது என்ன சொல்றோம், அது வந்து சுத்த நிலைன்னா என்ன, அல்லது வந்து இப்ப நம்ம சகல நிலைன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? சகல நிலைக்கு இன்னொரு பேரு இடைப்பட்ட நிலை, இன்னொரு பேரு மருள் நிலை. ஓகேங்களா? இப்ப கேவல நிலைக்கு ஒரு பேர் என்னன்னு பார்த்தோம், நம்ம வந்து இருள் நிலை அப்படின்னு பார்த்தோம், அல்லது அனாதி நிலை, உயிரினுடைய அனாதி நிலை அப்படின்னு. அப்ப மூணு பேர் இருக்கு. ஒண்ணு வந்து கேவல நிலைன்னு சொல்லலாம், அல்லது அந்த உயிரினுடைய அனாதி நிலை அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், இருள் நிலை அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். இப்ப ரெண்டாவது சகல நிலையை பார்க்கும். சகல நிலைன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், இடைப்பட்ட நிலை அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மருள் நிலை அப்படின்னாலும் இந்த மூணும் ஒரே பேரை தான் சொல்லுவோம், ஒரே விஷயத்தை தான் சொல்லுவோம். ஓகேங்களா?
அப்ப இந்த சகல நிலைக்கு பேரு மருள் நிலை அல்லது இடைப்பட்ட நிலை அப்படின்னு சொல்றோம். அடுத்தது சுத்த நிலை. சுத்த நிலைக்கு இன்னொரு பேரு சுத்த நிலை அல்லது அருள் நிலை அல்லது முடிந்த நிலை அப்படின்னு அதுக்கும் 3 பேர் இருக்கு, அதையும் சொல்றாங்க. அப்ப சுத்தம் என்பது உயிர் மும்மலங்களும் நீங்க பெற்று பிறவி ஒழிந்து அந்த இறைவனோடு கலந்திருக்கும் நிலை. அப்ப அந்த சுத்தம்னா என்ன அர்த்தம்? அந்த உயிர் மும்மலங்களும் நீங்க பெற்று பிறவி ஒழிந்து அந்த இறைவனோடு கலந்திருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் சுத்த நிலை அல்லது அருள் நிலை அல்லது முடிந்த நிலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த மூணுமே உயிரினுடைய காரண அவத்தைகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த 3 அவஸ்தைகள்ல முதல்ல சொன்ன ரெண்டும் இருக்கு இல்லையா, அதாவது கேவல நிலை, சகல நிலை அப்படிங்கிற அந்த ரெண்டும் வந்து கட்டு நிலையாகும். இந்த சுத்த நிலை அப்படிங்கிறது நம்ம அது வந்து முக்தி நிலையாகும் அப்படின்னு அவங்க சொல்லி இதை வந்து முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். நன்றி மாஸ்டர்ஸ்.